சின்னஞ்சிறு கிளிகளோட காதல் கதை எப்படி போய்கிட்டு இருக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கருணா இந்துமதி ரெண்டு பேர்ட்டையும் அவங்க அப்பா மறு வீட்டுக்கு கூப்பிட்டு சந்தோஷமான வரவேற்பும் விருந்தும் வச்சிருக்காங்க.
சந்தோஷம்.
வீட்டில் எல்லாரும் சிறுசுங்க கார்த்தி எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு கருணாவையும் இந்துமதியும் ரொம்ப சந்தோஷப்படுத்திட்டு இருக்காங்க. பின்னாடியே புவனா வந்துடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் நடிக்கிறாங்கன்னு இந்துவோட அப்பா கிட்ட கண்டிப்பாக சொல்லியாகணும். இவங்களோட அப்பா கிட்ட சொல்லிட்டு உண்மையை உடைச்சிட்டு போனால் தான் மனசுக்கு திருப்தியாக இருக்குன்ட்டு புவனா உண்மையை சொல்றதுக்காக பெரும்பாடுபடுறாங்க. கருணாவும் இந்துவும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து இந்துமதியோட அப்பா மனம் விட்டு சொல்லிடுறாங்க, நீங்கள் எங்கள் குடும்பத்துக்கு மாப்பிள்ளையா வந்ததை நாங்கள் பெரும் பாக்கியமாக நினைக்கிறோம்.
நீ
என் பொண்ணை நீங்கள் இவ்வளவு சந்தோஷமா வச்சுக்குவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இதே மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் எப்பவும் சந்தோஷமா ஒத்துமையாக இருக்கணும்னு வாழ்த்துறாங்க. இது எல்லாம் கருணா மனசுக்குள்ள, ஆமாம் இங்கே எங்கே ஒத்துமை இருக்குது, ஒத்துமை என்னமோ எதிர்பாராத விதத்தில் தாலியை கட்டியாச்சு, திரும்பவும் இந்த வீட்டுக்கு வர வேண்டி நிற்கும்படி ஆயிப்போச்சு. ஆனால் இவ எங்கே நம்மளை பார்த்தாவே எரிஞ்செரிஞ்சு விழறா, இவ மேலே போய் காதல் சேச்சா அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பே இல்லைன்னு கருணா மனசுக்குள்ள அப்படி சொல்லிக்கிறாரு. தன்னோட பொண்ணு பெரிய இடத்துல சந்தோஷமா நல்லா வாழ்ந்துட்டு இருக்கான்னு அவங்க ஒரு திருப்தியோடு இருக்காங்க. இதை பார்த்து இந்துமதி அப்பாவோட நிம்மதியை கெடுத்துடக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு கருணா கிட்ட ரொம்ப நெருக்கமாக பழகிட்டு இருக்கிறாங்க. கருணாவும் இந்துமதியை விட்டு கொடுக்காம ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமா இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. இப்போ ரெண்டு பேரும் ஒற்றுமையாக நம்ம நெருக்கமாக ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கும்போது இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த புவனா எப்படியாவது இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரித்து விடணும், இந்துவோட அப்பா கிட்ட இது நடிப்புன்னு சொல்லணுமே, என்ன செய்யலாம்னு யோசிக்கிறாங்க. மற்றவங்க எல்லாரும் பார்க்குற மாதிரியே கருணாவும் இந்திராவும் நெருக்கமாக நின்று போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த புவனா வயிறு எரிஞ்சு நிற்கிறாங்க. அடப்பாவி, ரெண்டு பேரும் நடிக்கிறாங்கன்னு பார்த்தா நடிப்புக்கு மீறி ரொம்பவே நெருக்கமாக இருக்காங்களே, கருணா மாமா நடிக்கிறத பாரு, சேச்சா இதெல்லாம் பார்க்க சைக்கிள் இப்படியுமா இருப்பாங்க, பிடிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தவர் இப்படி எப்படிலாம் எப்படி போட்டோ எடுத்துக்க மனசு வருது, இதையெல்லாம் பார்க்க சைக்கிளை, இதை விடவே கூடாது, இப்படியே விட்டா நிச்சயமாக இவங்க ரெண்டு பேரும் நெருங்கி பழக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா வாழ்ந்தே பார்த்துருவாங்க, இதுக்கப்புறம் நம்ம விடக்கூடாதுன்னு நினச்சிட்டு ஒரு பொறாமையில போய் புவனா லைட் ஆஃப் பண்ணிடுறாங்க. அந்த நேரத்தில் தான் இந்துமதி கீழே விழ போகும்போது கருணா இழுத்து பிடிச்சிடுறாங்க. ஐயோ என்னது திடீர்னு கரண்ட் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போய் மெயின் எல்லாம் ரெடி பண்ணிட்டு மறுபடியும் போய் பீஸ் யாரோ கட்டியை பிடுங்கிட்டாங்க, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி பீஸ் கட்டியை குத்திடுறாங்க. குத்திட்டு பார்க்கும்போது இங்கே கருணாவும் இந்துமதியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்து அங்கேருந்து எல்லாருமே சிரிக்கிறாங்க. சிரிச்சதுக்கு அப்புறமா கருணாவும் வந்து அப்பதான் நினைவுக்கு வந்து ஐயோ என்னது எல்லாரும் பார்க்குற மாதிரி இப்படி நடந்துக்கிட்டோமேனு வெக்கப்பட்டு நிற்கிறாங்க. அடச்சி, இவங்க ரெண்டு பேரும் எல்லாரும் முன்னாடி நடிக்கிறாங்கன்னு பார்த்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் நெருக்கமாக இப்படி எல்லாமா ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, சீச்சி கருமம் கருமம் பார்க்க சைக்கிள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு புவனா அந்த பக்கம் திரும்பிக்கிறாங்க. நாம நினச்சி வந்தது எதுவும் நடக்காது போல இருக்கே, நாம சொன்னாலும் இந்துவோட அப்பா நம்ப மாட்டார், நம்பாத அளவுக்கு இவங்க எவ்வளோ தூரம் நடிக்கிறாங்க பாரு, எப்படி ரெண்டு பேர்த்துக்கும் போட்டு விடுறது, இவங்க அப்பா கிட்ட எப்படி நம்ம உண்மையை நிரூபிக்கிறது, நம்ம போட்ட திட்டமெல்லாம் இப்படி பாழாயிடுச்சு, திட்டத்தையும் நொறுக்கிறவளே இந்த இந்து தான்.
எல்லா
கருணா மாமா கிட்ட பிரியமா இல்லாத மாதிரி நடந்துக்கிறா. ஆனா இப்போ அவங்க அப்பா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப நெருக்கமா என்னமோ இவளே தாங்கி பிடிச்சு தாங்குற மாதிரி எல்லாம் இருக்கிறா. விட மாட்டேன், உங்க ரெண்டு பேர்த்தையும் சேரவும் விட மாட்டேன், உங்க ரெண்டு பேர்த்தையும் நான் பிரிச்சு காட்டுறேன் பாருன்னு நினைக்கிறாங்க புவனா. இந்து கருணா ரெண்டு பேர்த்தோட ஒத்துமையும் சந்தோஷத்தையும் பார்த்துட்டு பாலு அவங்க அக்கா கிட்ட வந்து சொல்றாங்க, அக்கா இப்போதாங்க எனக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்தோஷமா இருக்கு, என் பொண்ணும் மாப்பிள்ளையும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு, நான் நல்ல மாப்பிள்ளையை தான் தேர்ந்தெடுத்திருக்கேன், இனிமே இந்துவோட வாழ்க்கையை பத்தி நான் கவலைப்பட வேண்டியதே இல்லை, அவள் வாழ்க்கை சரியா அமைஞ்சிருச்சுன்னு எனக்கு தோணுதுங்கிறாங்க. ஆமாப்பா, உன் வீட்டுக்கு நல்ல மருமகன் தான் வந்திருக்காரு, இனிமே நீ ரெண்டு பொண்ணுல ஒருத்தி இந்துவை பத்தி கவலைப்பட வேண்டியதே இல்லை, அவள் வாழ்க்கையை அவள் நல்லபடியாக தேர்ந்தெடுத்துக்கிட்டா.
அவள் இனிமேல் சந்தோஷமாக வாழத்தான் போகிறா, அதையும் நீ பார்க்கத்தான்ப்பா போகிற, உனக்கு இனிமேல் அந்த கவலையே கிடையாதுங்கிறாங்க. அடக்கடவுளே, இவங்க ரெண்டு பேரும் நடிக்கிறாங்க, நடிக்கிறத பார்த்து இவங்க அப்பா இப்படி சந்தோஷப்படுறாரு. ஆனால் நாம் சொன்னாலும் இப்போ ஏற்றுக்குவாரா? நம்புற மாதிரி தெரியல இந்த மனுஷன், நம்பவும் மாட்டார். நேரம் வரட்டும் அப்போ பார்த்துக்கிறேன்னு நினைக்கிறாங்க புவனா. இந்த பக்கம் பார்த்தா தீபா இதெல்லாம் பார்த்துக்கிட்டு வயிறு எரிஞ்சு போய் நிற்கிறாங்க. என் வாழ்க்கை இப்படி தனி மரமாக நிற்கிது, இந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இவன் இன்னைக்கு சந்தோஷமாக மறு வீட்டுக்கு வந்து அப்பா முன்னாடி எப்படி புருஷன் கூட சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கா. ஆனால் நான் தனியாக நிற்கிறது எனக்கு அப்படியே மனசுக்குள்ளே ஒரு குற்ற உணர்வாகவே இருக்குது. சரி இருக்கட்டும், நம்ம கார்த்திகிட்ட பேசி பார்க்கலாம். கார்த்திகோட பேசினா கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு தீபா கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கார்த்தி ஃபோன் எடுக்காதனால கோவப்படுறாங்க. சீ, இவன் எப்போ பார்த்தாலும் ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்கவே மாட்டேங்கிறானே, நேரில் தான் பேச முடியல, சரி ஃபோன்லேயாவது பேசலான்னு பார்த்து கூப்பிட்டா ஃபோன் எடுக்கவே மாட்டேங்கிறானே, என்ன தான் பண்ணி தொலைச்சோன்னா போ அப்படின்னு நினச்சிட்டு ஃபோனை கட் பண்ணி போடுறாங்க தீபா. இங்கே பார்த்தா இந்துவையும் கருணாவையும் சரிம்மா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் போய் தூங்குன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. ரெண்டு பேரும் ரூமுக்கு வந்ததும் இந்துமதி கதவை தாழ் போட்டுறாங்க. போட்ட கையோட கருணாவை போட்டு வாங்க வாங்குன்னு வாங்குறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம், இதுதான் சான்ஸ்ன்னு நினச்சிக்கிட்டு எப்படியெல்லாம் ஒட்டி உரசிக்கிட்டு என்ன வேலை பார்த்த, ஏன் கொஞ்சம் நவந்து நிற்க முடியாதான்னு கேட்குறாங்க இந்து. ஏமா உனக்கு தான் என்ன பிடிக்கலையில, அப்போ நீ நிமிர்ந்து நிற்க வேண்டியதானே? உங்கள் அப்பா முன்னாடி நீ என்கிட்ட நெருக்கமாக நடந்துக்கிற மாதிரி என் கையை பிடிப்பேன், என் கன்னத்தை கிழுவ, இதையெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு அமைதியாக இருக்கணும்னு எனக்கு என்ன வேண்டுதலா? ஆமாம் நீ மட்டும் உங்கள் அப்பாவுக்காக நடிக்கிற, அப்போ நானும் அப்படி தானே நடிப்பேங்கிறாங்க கருணா. நான் அப்படி தான் நடிப்பேன், ஆனால் நீ நெகிழ்ந்துக்க வேண்டியதானே, நீயும் என்னமோ என்கிட்ட ரொம்ப ஓவராக எடுத்துக்கிட்டு நெருங்கி வர, இந்த மாதிரியெல்லாம் இனிமேல் பண்ணாதேங்கிறாங்க இந்த மாதிரி.
உரிமை
சரி சரி நீ விலகி இருந்தா நான் எதுக்கு கிட்ட வரேங்கிறாங்க கருணா. இதை பாரு, நீ இப்படி பேசுறதெல்லாம் எனக்கு பிடிக்கல, ஏதோ எங்கள் அப்பாவுக்காக நான் பக்கத்தில் வந்து உட்காந்த, அதுக்காக நீ ரொம்ப நெருங்குவியா அப்படின்னு இந்து கேட்குறாங்க. இதை பாருமா, நீ என்ன நினைக்கிறீங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது, மாமனாருங்கிற முறையில என்னையும் மதிப்பாக இந்த வீட்டுக்கு கூப்பிட்டாரு, சரி அவர் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுமேனு தான் நானும் இப்படி நடித்தேன், என் மனசுலையும் எதை பற்றி எதுவும் கிடையாதுன்னு சொல்லிடுறாங்க. இப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இந்துவும் கருணாவும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இங்கே புவனா தூக்கம் இல்லாமல் இருக்காங்க. ஐயோ கருணா மாமா உள்ளே போயிட்டாரு, இப்போ இந்து கருணா ரெண்டு பேரும் வெளியில நடந்துக்கிட்ட மாதிரியே உள்ளேயும் நடந்துக்குவாங்களா, சரி என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலான்னு ஜன்னலை லேசாக ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா அங்கே அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கையை நீட்டி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்த புவனாவுக்கு அப்பாடா நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்குது, நல்ல வேளை நாம நினச்ச மாதிரி இவங்க ரெண்டு பேரும் இன்னும் ஒன்று சேரல, ஒத்துமையாக இல்லை, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, நம்ம எதிர்பார்த்த மாதிரி தான் இருக்காங்க, சரி இது ஒரு நல்ல சான்ஸ் தான் நினச்சிக்கிட்டு தன்னோட ஃபோன் எடுத்து அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறத வீடியோவாக எடுத்து வச்சுக்கிறாங்க. இதை நம்ம நேரடியாக அவங்க அப்பா கிட்ட காட்ட முடியாது, குழந்தைங்க மூலமாக இந்த வீடியோவை காட்டிடலாம், இவங்க ரெண்டு பேரும் எப்படி பேசிகிட்டு இருக்காங்கங்கிறத அவர் தெரிஞ்சுக்கட்டும், தெரிஞ்சதுக்கப்புறமா கருணாவையும் இந்துவையும் பிரிச்சிடுவார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு புவனா ஒரு திட்டம் போட்டுக்கிட்டு ஜன்னல் ஓரமாக நின்று அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறத வீடியோ எடுத்துடுறாங்க. வீடியோ எடுத்து முடிச்சதும் அந்த பக்கம் திரும்பி பார்க்குறாங்க. குழந்தைங்க எல்லாரும் விளையாடிட்டு இருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு குட்டீஸ்களா எல்லாரும் இங்கே வாங்க, நான் உங்களுக்கு ஒரு விளையாட்டு காட்டுறேன் பாருங்கன்னு சொல்லி அந்த வீடியோவை ஆன் பண்ணி காட்டுறாங்க. இது என்னது, இந்த அக்காவும் அண்ணனும் சண்டை போட்டுக்கிறாங்களாங்கிறாங்க. அடா புவனா சொல்கிறாங்க, அடா ஆமாம் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, இது நமக்கு தெரியாமல் போச்சே, சரி சரி அவங்க சண்டையை நிறுத்தணும்னா இது உடனே இந்துவோட அப்பா கிட்ட கொண்டு காட்டணும், காட்டிடுறீங்களா அப்படின்னு கேட்கும்போது அந்த குட்டி பையன் ஒருத்தன் சரி நான் கொடுங்க நான் போய் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி பாலுக்கிட்ட கொண்டு காட்டிடுறாங்க. அவர் இதை பார்த்ததும் என்னது நம்ம பொண்ணு இவ்வளோ நேரமாக சந்தோஷமா ஒற்றுமையாக இருந்தால் மாப்பிள்ளைய மரியாதை குறைவாக பேசிகிட்டு இருக்காளே, இது உண்மையா பொய்யா ஒன்றும் தெரியலையே அப்படின்ட்டு இது உடனே நம்ம கேட்டு விசாரிச்சிடணும் அப்படின்ட்டு போய் இந்து இந்துன்னு வெளியில் கூப்பிடுறாங்க. இந்துவும் கருணாவும் மும்மரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. என்னது அப்பா குரல் கேட்குதுன்ட்டு இந்துமதி வெளியில் வர்றாங்க. என்னம்மா இதெல்லாம் அப்படின்னு கேட்கும்போது இந்துவுக்கு ஒன்றுமே புரியல. என்னப்பா கேட்குறீங்கங்கிறாங்க. ஏம்மா மாப்பிள்ளை கிட்ட நீ சண்டை போடுறதும் மாப்பிள்ளை உன்னை பார்த்து சண்டை போடுறதும் இப்படியே இருக்கே, நீங்கள் ரெண்டு பேரும் இவ்வளோ நேரமாக ஒற்றுமையாக சந்தோஷமாக தானே இருந்தீங்க, ரூம்குள்ளே போனது என்னம்மா சண்டை வந்ததுன்னு கேட்குறாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டாங்க இந்து. ஓஹோ, நானும் கருணாவும் இப்படியெல்லாம் பேசிட்டு இருந்ததை யாரோ வீடியோ எடுத்து உங்ககிட்ட காட்டிட்டாங்களா, அதனால தான் நீங்கள் இப்படி கேட்குறீங்களாப்பா, அப்பா இதெல்லாம் சும்மாப்பா அப்படின்னு இந்து புவனாவை பார்த்துட்டு அப்படியே நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பாலு அழுதுட்டு இருக்கும்போது கண்ணை தொடச்சிட்டு என்னம்மா சொல்கிற நீ, அப்போ மாப்பிள்ளையும் நீ சந்தோஷமா தான் இருக்கீங்களா, ஏன் இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க, ஆனால் இந்த சண்டை போடுற மாதிரியெல்லாம் தெரியுதுங்கிறாங்க. அட ஆமாப்பா, நாங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ நேரம் வேணாலும் ஒற்றுமையாக இருப்போம், ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு சின்ன சண்டை போட்டு பார்க்கலான்னு எங்களுக்குள்ள ஒரு விளையாட்டு இருக்குது, அந்த விளையாட்டை தான் நாங்கள் ஆரம்பித்தோம், அதை யாரோ வீடியோ எடுத்து உங்ககிட்ட காட்டியிருக்காங்க, ஏன்ப்பா இப்படி இதை போய் உண்மைன்னு நம்பிக்கிட்டீங்க, உங்கள் முன்னாடி நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக தானே இருந்தோம், அதுக்குள்ளே எங்களுக்கு என்ன சண்டை வரப்போகுது அப்படின்னு இந்து சமாளிக்கிறாங்க. ஏம்மா நீ சொல்கிறதெல்லாம் உண்மைதானா, பொய் இல்லையே அப்படின்னு கேட்குறாரு பாலு. அப்பா நாங்கள் எதுக்காக பொய் சொல்ல போகிறோம், நீங்கள் வேணாலும் உங்கள் மாப்பிள்ளைகிட்டே கேட்டு பாருங்கன்னு கருணாவை பார்க்குறாங்க. கருணாவும் இந்து சொன்னதுக்கப்புறம் ஆமாம் மாமா அப்படி சொல்லி சமாளிக்கிறாங்க கருணா. கருணா சமாளிக்கிறத பார்த்து இந்து மனசுக்குள்ள ஒரு பூரிப்பாகவே இருந்தாலும் அப்பவும் ச்சே அப்பா சந்தோஷமா இருக்கணுங்கிறக்காக அப்பா முன்னாடி நம்ம நடித்தோம், ஆனால் இது எப்படியோ வீடியோ எடுத்து வெளியே கொண்டு வந்துட்டா பாரு, இவளை சும்மாவே விடக்கூடாது, இவ முன்னாடி இனிமேல் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க இந்து. இதெல்லாம் புவனாவோட வேலையான்னு சொல்லி கருணா புவனாவை திட்டுறாங்க. இந்த பக்கம் இந்துமதி திட்டுனதோட மட்டும் இல்லாமல் ஓங்கி பலார்னு கன்னத்தில் ஒரு அறை விடுறாங்க. அந்த அறையும் வாங்கிட்டு புவனா வீட்டுக்கு போகிறாங்க. ஜெயந்தி பார்த்துட்டு எங்கே போன புவனான்னு கேட்குறாங்க. புவனா பொய் சொல்கிறாங்க, என்கிட்ட பொய்யா சொல்கிறேன்னு புவனா ஓங்கி ஒரு அறை விடுறாங்க.